அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் மந்தி சமையல் எப்படி செய்யுது சுருக்கமாக பாருங்கள். விரிவாக உங்களுக்கு வேணும், மந்தி பிரியர்கள் யாராக இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு மந்தி சாப்பாடை விரிவாக சீக்ரெட் மசாலாவுடன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். அதனால் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதிகமான சப்ஸ்கிரைபர் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மந்தி சாப்பாடு டெடிகேட் பண்ணுறேன். மந்தி சாப்பாடு செய்வதில் எங்கள் ஹஸ்பண்டு ஃபஸ்ட்டு நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க சாப்பாடை விரும்பி சாப்பிடாதவங்க யாருமே இல்லை. எங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும், ஃப்ரெண்டாக இருக்கட்டும், கெஸ்ட்டு யார் வந்தாலுமே ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு ரொம்ப வாழ்த்துவாங்க. இந்த மாதிரி நாங்கள் எங்கெங்கேயோ மந்தி சாப்பிட்ருக்கோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு எங்களுக்கு கிடைக்கல. அரபி நாட்டில் துபாயிலேயே நான் போய் சாப்பிட்டு வந்துட்டேன், ஆனால் மச்சான் சாப்பாடு தான் என் நாக்கில் அப்படியே நிற்கிதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் மணமாகவும் ருசியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். அதுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாக வரணும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எத்தனை பேர் கேட்குறீங்க அப்படிங்கிறத பார்த்து தான் நான் சொல்லித்தர முடியும். ஏன்னா ஆர்வம் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நானும் ஆர்வமாக உங்களுக்கு வீடியோ போட முடியும். அதனால் வீட்டில் ஈஸியாக நீங்களும் செஞ்சு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கும் செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இனிமேல் எங்கேயும் அலைய தேவையில்லை, நம்ம வீட்டிலேயே சூப்பராக செய்யலாம். ஒரிஜினல் மந்தி, நீடூர் மந்தி, காரைக்கால் மந்தி, எரவாஞ்சேரி மந்தி, சிதம்பரம் மந்தின்னு எல்லா இடத்துலையும் நம்ம மந்தி சாப்பிட்ருக்கோம். ஸோ அதை விட டேஸ்ட்டு அல்ட்டியாக சூப்பராக மணமாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெக்ஸ்சரை பார்த்தீங்களா, சும்மா டேஸ்ட்டு அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சட்டியை திறந்ததும் வாசம், பசி தாங்க முடியல எங்களுக்கெல்லாம். டக்கு டக்குன்னு சாப்பாடை வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் பெருநாள் அன்னைக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. க்ரீன் சில்லி வந்து அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. சாப்பாட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதேமாதிரி டொமேட்டோ சட்னியாக இருக்கட்டும், மயோனஸாக இருக்கட்டும், எல்லாமே அல்ட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.